வர்ற பதினேழாம் தேதி கரூருக்கு போகிறார் விஜய்ன்னு பழைய மாதிரியே நம்மூர் மீடியாக்கள்லாம் நக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் அனில் குஞ்சுகள்லாம் விஜய் கரூரில் செய்ய போகும் சம்பவம், விஜய் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கும் கரூர் மக்கள் அப்படிங்கிற மாதிரி மென்மையா ரொம்ப மென்மையா முக்க ஆரம்பிக்கிறானுங்க. இவங்க முக்க அவங்க நக்க ஒரு மாதிரி மெல்லமா ரொம்ப மெல்லமா இயல்பு நிலைங்கிறது திரும்பிக்கிட்டு இருக்குது. உண்மையில அந்த பக்கம் அனிலே ஒரு மாதிரி பீதியில தான் இருக்கிறாரு. என்ன எப்படியாவது காப்பாத்துங்க ஏசமா, குறிப்பா என் ரசிக கூந்தலானுகள்ட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, நான் கரூருக்கு வந்துட்டு போற வரைக்கும் என் பாதுகாப்பை எப்படியாவது உறுதி பண்ணுங்க, அந்த கிறுக்கு கூந்தலானுங்க என் பக்கத்துல வராம பாத்துங்க, அதையும் மீறி வந்தானுங்கன்னா அடிச்சு விரட்டுங்க, நான் ஏன்னு கூட கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அனில் அந்த பக்கம் காவல்துறையின் காலில் விழுந்து கதறி கொண்டு இருக்கிறார். இதெல்லாம் இந்த கூந்தலானுகளுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே பேசுறானுங்கன்னா என்னத்தை சொல்றது, சம்பவம் வெம்பவம்னெல்லாம் பேசி ஆர்கசம் அடைகிறானுங்கன்னா இவனுங்களை எல்லாம் என்ன கணக்கில் சேர்க்கறது? இவனுங்கள்ட்ட எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பைத்தியக்காரங்கள்ட்ட பேசுற மாதிரியான பைத்தியக்காரத்தனமான வேலை வேற ஏதாவது இருக்குதா? அதனால இந்த மேட்டரை இத்தோட விட்டுட்டு நான் வந்த வேலையை பார்க்குறேன். அதாவது நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இந்த தவக்கன் சார்பா ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வரப்போகுது. அதாவது இந்த கரூர் துயர சம்பவத்தின் பின்விளைவுகள்ல இருந்து இவங்க தப்பிச்சுக்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட்டை நாடினாங்க இல்லையா, அது சம்பந்தமான ஜட்ஜ்மெண்ட் நாளைக்கு வர இருக்குது. அதாவது இந்த கேஸை சிபிஐ விசாரிக்கிறதா இல்லையாங்கிறத சுப்ரீம் கோர்ட் சொல்ல இருக்குது. அதே மாதிரி இவங்க ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டுன்னு ஒன்று வச்சாங்கல்ல, இந்த சென்னை ஹைகோர்ட்டு எங்க தலைவரை மானங்கட பேசிட்டாப்ல, அதெல்லாம் ஒரு கட்சியா, அனில்லாம் ஒரு தலைவனா, நீங்க என்ன கணக்கில் அதை ஒரு கட்சின்னு கருதி அனில ஒரு தலைவன்னு கருதி பர்மிஷன் கொடுத்தீங்க, என்ன கணக்கு இது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அனிலை அவமானப்படுத்துற மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அந்த ஜட்ஜி கண்டிச்சது கண்டிச்சிருந்தார் இல்லையா, அதை கண்டிச்சு இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஸோ அது சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல, அதெல்லாம் நாளைக்கு தெரியும். அவங்க சொல்லட்டும் நம்ம கருத்தை, அதுக்கப்புறமா நாம சொல்லுவோம். இப்போ விஜய்னா சம்பந்தமா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது, அதை பேசுவோம். உண்மையில இது ரொம்ப சீரியஸான விஷயம், நிறைய பேர் பேசியிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இதை யாருமே சீரியஸாக பேசலை, ஏன்னு தான் தெரியல. அதாவது இப்போ ஒரு மாதிரியான நெருக்கடியில் இருக்கிறாரு விஜய்னா. அதாவது இந்த விஜய் கூட சுத்திக்கிட்டு தெரிஞ்ச லகுட பாண்டிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், இந்த சிடிஆர், ராஜ்மோகன், லயோலா மணி வகையரா லகுட பாண்டிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்களையெல்லாம் கட்சியின் முக்கிய முகங்களா காட்டி இனிமே கட்சி நடத்த முடியாதுங்கிறது அனிலுக்கு இந்நேரத்துக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சிருக்கான். ஏன்னா இவங்க யோகியத கூந்தல் என்னங்கிறதான் ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சே. ஒரு பக்கம் ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே பொறுப்பு செருப்பு ரெண்டையும் விசிறி எறிஞ்சிட்டு வேகமா ஓடிட்டாங்க. எங்க போனாங்கன்னே தெரியல. இதுல பொறுப்பை முதல்ல தூக்கி எறிஞ்சாங்களா, செருப்பு முதல்ல தூக்கி எறிஞ்சாங்களா, இல்ல ரெண்டையும் ஒன்னா தூக்கி எறிஞ்சிட்டு ஓடினாங்களான்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு விரைவா அந்த இடத்துல இருந்து வெளியேறி தாங்க எப்பேற்பட்ட நிர்வாகிகள்ங்கிறத நம்மளோட சேர்த்துக்கு அனிலுக்கும் காட்டிட்டாங்க. இதுக்கப்புறமும் அனில் அவங்கள நம்புவாரா? அது மட்டும் இல்லாம வெகுஜன மக்களுக்கும் இவங்கெல்லாம் ஒரு வெத்து வேட்டு கும்பலுங்கிறது ஒரு மாதிரி புரிய ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேலும் இவங்கள தான் தங்களோட கட்சியின் முகங்கள்னு அனில்னா தொடர்ந்து காட்டினார்னா இவங்க வெத்து வேட்டுங்கிறது வெகுஜன மக்கள் எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு போயிடும். ஏற்கனவே கணிசமான ஆட்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க. அந்த பக்கம் அணில்கிட்ட இருக்கிறது ஒரு கிலோ மைதாவும் ரெண்டு வரிக்கையும் தான். அதை வச்சு தான் பேக்கரின்னு இத்தனை நாளாக ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கிறாப்புலங்கிறது வெகுஜன மக்கள்ல கணிசமான ஆட்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வைங்க. இன்னும் விஜய் ரசிகர்களுக்கு மட்டும்தான் தெரியல. இவங்களையே தன் கட்சியின் முக்கிய முகங்களா அனில் தொடர்ந்து வச்சிருந்தாருன்னா கன்ஃபார்மா வெகு சீக்கிரம் அம்பலப்பட்டு போயிடுவாப்புல தான் ஒரு வெத்து வேட்டுங்கிறது. இதெல்லாம் விஜய்க்கு தெல்ல தெளிவா தெரியும். ஒரு பக்கம் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது, ஒரு நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்றதுக்கு உண்டான எந்த கெப்பாசிட்டியும் கிடையாது. இந்த பக்கம் அரசியலும் துளி கூட கிடையாது. அரசியல்லாம் என்னன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியல. இதெல்லாம் வெகுஜன மக்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா விஜய்னா ரொம்ப சீக்கிரம் தான் ஒரு வெத்து வேட்டுன்னு அம்பலப்பட்டு போவாரு. ஸோ இவங்களை இமீடியட்டா அடிச்சு விரட்டுறது தான் அனில்னா தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு உண்டான ஒரே வழி. இதுலயும் ஒரு சிக்கல் இருக்குது. அதாவது இமீடியட்டா இவங்க எல்லாரையும் அடிச்சு விரட்டவும் முடியாது. குறிப்பா புசி ஆனந்தியெல்லாம் விஜய்னாவால எந்த காலத்திலையும் அடிச்சு விரட்ட முடியாதுன்னு வச்சுங்க. புசி இல்லைன்னா அந்த கட்சியே இல்லைன்னு வைங்க. அதை தாண்டி மற்ற லகுட பாண்டிகளை அடிச்சு விரட்டலாம் தான், அந்த அதிகாரம் அனில்னா கிட்ட இருக்குதுதான். ஆனா அப்படி பண்ணாலும் வெகுஜன மக்கள் மத்தியில வெகு சீக்கிரம் அனில் அம்பலப்பட்டு போவாரு. அங்க ஒரு கூந்தலும் இல்லை, இருந்ததே அந்த நாலு பேர் தான், அவங்களையும் விரட்டி விட்டாப்புல. அப்புறம் அங்க வேற என்ன வெங்காயமா இருக்குது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வெகுஜன மக்கள் மத்தியில ரொம்ப ஈஸியா வந்துடும். ஸோ இப்போ ஒரு மாதிரி அவங்கள வச்சுக்கவும் முடியாம விரட்டவும் முடியாம ஒரு மாதிரியான இக்கட்டான நிலைமையில தான் இருக்கிறாப்புல. ஸோ இவங்களை கட்சிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எந்த அதிகாரமும் கொடுக்காம ஒரு மாதிரி டம்மியாக தான் அடுத்த ஆறு அடுத்த ஆறு மாசத்தை ஓட்டி ஆகணும். எலெக்ஷன் வரைக்கும் இப்படித்தான் அனில் தன்னோட கட்சியை நகர்த்தி ஆகணும், வேற வழியே கிடையாது. அதே மாதிரி அனில் கட்சிக்கு இமீடியட்டா சில இன்டலெக்சுவல் முகங்கள் தேவைப்படுது. அதை அனில் தேடி கண்டுபிடிச்சு தான் ஆகணும். இதை உணர்ந்து தான் அந்த பக்கம் ஏகப்பட்ட பேர் திடீர்னு விஜய் வெறியர்களா மாறிட்டாங்க. விஜய் விட்டா தமிழ்நாட்டை வேற யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு முரட்டுத்தனமா ஒரு கூட்டம் புதுசா முட்டு கொடுக்குது இல்ல, அதெல்லாம் இதை நோக்கி தான் விஜய் கட்சியில இப்படி ஒரு இன்டலெக்சுவல் ஃபேஸ் வெற்றிடம் இருக்குது, அதை நம்மளை வச்சு அனில் நிரப்புனா நல்லா இருக்கு, நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கான் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் ட்ரை பண்றாங்க. இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவர் சாலினி, அப்புறம் அந்த ரெட் பிக்ஸ் பெலிக்ஸ், அந்த பக்கம் இவர் இருக்கார்ல சினிமா விமர்சகர் இட்ஸ் பிரசாந்த், இவங்கெல்லாம் திடீர்னு விஜய்க்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கறது ஆதரவு தெரிவிக்கிறதெல்லாம் அந்த ஆசையில தான். எப்படியாவது நம்மளை உள்ள சேர்த்துக்கிட்டாப்புலன்னா நம்மளாம் ஒரு மாதிரி வெகுஜன மக்களுக்கு பழக்கப்பட்ட முகம் தானே, அந்த வகையில நம்மளை சேர்த்துக்கிட்டாப்புலன்னா ஒரு மாதிரி இன்டலெக்சுவல் ஃபேஸ் இவங்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்பி அனில் தங்களை அந்த கட்சியில சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும், அனில் கூடவே பயணம் போகலாம், இந்த லயோலா மணியெல்லாம் கூட போறாப்புல அப்புறம் நமக்கு என்ன அப்படிங்கிற நினப்புல இவங்கெல்லாம் இப்போ முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா விஜய் அதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு இசைந்து கொடுப்பாருன்னு தெரியல. ஏன்னா அப்படி பண்ணினாலும் அவர் அம்பலப்பட்டு போவாரு. ஏற்கனவே இருந்தவங்க எல்லாம் டுபாக்கூரு, அவங்களையெல்லாம் விரட்டி விட்டுட்டு தான், இல்லைன்னா அவங்களையெல்லாம் டம்மி பண்ணிட்டு தான் இந்த விளக்கெண்ணைகளை போட்டிருக்கிறாப்புலங்கிற மாதிரி பொதுமக்கள் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பண்ணினாலும் மைனஸ் தான். இதையெல்லாம் தாண்டி ஏற்கனவே இருக்கிற டம்மி பீஸுகளோட கம்பேர் பண்ணா இதெல்லாம் இன்னும் கடைஞ்செடுத்த டம்மி பீஸ் தான். இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவர் சாலினி, பெலிக்ஸ், பிரசாந்தி எல்லாம் சேர்த்தா அது இன்னும் கேவலங்கிட்டு தான் போவான். நமக்கெல்லாம் இன்னும் ஹெவியான என்டர்டைன்மெண்ட்ல தான் போய் முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதாவது நமக்கெல்லாம் தெரிஞ்ச உண்மை விஜய்க்கும் தெரிஞ்சிருந்ததுன்னா விஜய் தப்பிச்சுக்கிடுவாரு, தெரியலன்னா தமிழ்நாடு தப்பிச்சுக்கும். என்ன நடந்தாலும் நமக்கு நல்லதுதான், தமிழ்நாட்டுக்கு நல்லதுதான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி சீமானும் தம்பிகளும் கடந்த சில நாட்களா ஒரு ஒப்பாரிய ஓயாம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏய், யாரா சொன்னது நான் திமுகவோட கைகூலின்னு? எவன்டா சொன்னது? நான் திமுகவை எதிர்த்து பேசினா பிஜேபியோட பி டீமு, அதுவே விஜயை எதிர்த்து பேசினா திமுகவோட பி டீமா, திமுகவோட கைகூலியா? எவன்டா சொன்னது? என்னடா உங்ககிட்ட ஆதாரம் இருக்குது? எவனா இருந்தாலும் எதிர்த்தாப்புல வாங்கடா, உங்ககிட்ட என்னடா ஆதாரம் இருக்குது? நீங்க யாரோட பி டீம்டா? நீங்க யாருக்கிட்ட காசு வாங்கிட்டு யாருக்கு கைகூலி வேலை பார்க்குறீங்கடா? என்ன திமுகவின் பி டீம்னு சொல்றதுக்கு அப்படின்னு நொன்ன அந்த பக்கம் எகிர்றாரு. ஓட்ட ஒரு பக்கம் கொதிக்கிறான், இந்த பக்கம் இடும்பாவனா ஒப்பாரியா வச்சு தள்ளுறாப்புல. எங்களை எப்படி நீ திமுகவோட பி டீம்னு சொல்லலாம்னு நொன்னனும் தம்பிகளும் ஒரு வாரமா ஓயாம ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சமீப நாட்கள்ல விஜய் ரசிகர்கள் நொன்ன மேல வைக்கிற குற்றச்சாட்டு இதுதான் வைங்க. இந்த முதல்வர் ஸ்டாலினை போய் நொன்ன சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் விஜயை வெறித்தனமா எதுக்குறாரு, அதனால நொன்ன திமுகவுக்கு வேலை பார்க்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் விஜய் ரசிகர்கள் கொளுத்தி போட இது உச்சநிலையை அடைஞ்சிருக்குது. இப்போ குறிப்பா அந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா இந்த அட்டாக்கு நொன்ன மேல விஜய் ரசிகர்களால் வலுவாக நடத்தப்படுகிறது. இதுல ரொம்ப முக்கியமான மேட்ரு என்னன்னா, நாம ஓயாம ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சீமான் பிஜேபியின் பி டீம், நாக்பூரை நக்கிறவர், ஆர்எஸ்எஸ் ஓட அடியாளு, ஆர்எஸ்எஸ் ஓட கைக்கூலி தான் இந்த எச் எஸ் சீமான்கிறத நாம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். இப்பயும் அந்த நிலைமையில எந்த மாற்றமும் இல்லை. இப்பயும் சொல்றேன், நொன்ன பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஓட கைக்கூலி தான், அவங்களுக்கு பி டீம் வேலை பார்க்கிறவர் தான். இதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா நொன்ன அரசியல்ல ஆயிரம் குட்டிகரன் அடிப்பாரு, அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுங்கிறது மாற்று மாறுதலுக்கு உட்பட்டது. ஏன்னா அண்ணன் அடிப்படையில் கமிஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் தானே கட்சி நடத்துறாரு. அதுல அப்பப்போ குட்டிகரணங்கள் அடிப்பாரு, ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ஒவ்வொரு ஸ்டாண்டை எடுப்பாரு, ஒவ்வொரு மாதிரி உருட்டுவாரு. அதுல யாருக்கு சாதகமா போகுது, யாருக்கு சாதகமா போகல, பாதகமா போகுதுங்கிறதெல்லாம் தனி கதை. அடிப்படையில் நொன்னனுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுங்கிறது மாறுதலுக்கு உட்பட்டது. அது இந்த ஷேர் மார்க்கெட் மாதிரி தான், சந்தை அபாயத்துக்கு உட்பட்டது தான். அன்றைய அரசியல் சூழ்நிலையை பொறுத்த நொன்னை எப்படி வேணாலும் உருட்டுவாரு, அது தனி கதை. அதுவே ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்டில் நொன்னங்கிட்ட இது வரைக்கும் எந்த மாற்றமும் கிடையாது. நொன்னனுடைய அந்த தமிழ் தேசியத்தில் எந்த மாற்றமும் கிடையாது. அன்றிலிருந்து இன்று வரை ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் உடைய இந்துத்துவ தேசியமோ நொன்னம் பேசுகிற தமிழ் தேசியமும் எல்லாம் ஒன்று தான். சாதியை நியாயப்படுத்துகிற விஷயம்தான். சாதி தான் நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்மளோட அடையாளம், மரபு, மயிறு, மண்ணாங்கட்டி, அதை கட்டி காப்பாற்றணுங்கிற அந்த ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியுடைய தமிழ் வெர்ஷன் தான் இந்த தமிழ் தேசியம். லோக்கல் வெர்ஷன் தான் நொன்னனோட இந்த தமிழ் தேசியம். இதில் இப்பயும் எந்த மாற்றமும் கிடையாது. நொன்னனுடைய ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்டில் எந்த மாற்றமும் கிடையாது. ஜாதியை நியாயப்படுத்துறது தான் தமிழ் தேசியம்ங்கிற அந்த உண்மை பளிச்சுன்னு பட்டுன்னு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்ன பிற உருட்டுக்கள்லாம். மலையை காப்பாற்றுறேன், மண்ணை காப்பாற்றுறேன், கருப்பட்டியை கனடாவுக்கு ஏற்றுமதி பண்ண போகிறேன், அமெரிக்காவுக்கு ஆட்டுப்பாலை அனுப்ப போகிறேன் அப்படிங்கிற அந்த இத்து போன பீத்த கதையெல்லாம் இதை மறைக்கிறதுக்காக தான். அடிப்படையில் நொன்ன ஐடியாலஜிக்கலாக இன்னும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு. பெரியார் எதிர்ப்புங்கிறது இன்னும் கூர்மைப்பட்டு தான் இருக்குது. அதை அதிகம் பண்ணிக்கிட்டே தான் போகிறாரு. திராவிடம்ங்கிறது நொன்னனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் கெட்ட வார்த்தை தான். ஸோ நொன்னை இப்போ இல்லை, எப்பயுமே பிஜேபியோட பி டீம் தான், ஆர்எஸ்எஸோட அடியாள் தான். அது எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. இதில் ரொம்ப முக்கியமான மேட்ரு என்னன்னா, இதை நாம் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அப்பெல்லாம் நொன்னம் பதட்டப்பட்டது கிடையாது. என்ன, தான் பிஜேபியோட பி டீம்னு வெளியே தெரியறதுல அவருக்கு அரசியல் ரீதியாக எந்த பாதிப்பும் கிடையாது. அதுவே தான் திமுகவோட பி டீம்னு வெகுஜன நம்ப ஆரம்பிச்சா அது அவரோட அரசியலுக்கே ஆப்பா போய் முடியும். அதாவது சீமானின் தம்பிகளை பொதுவாக ரெண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, சீமானின் அதிதீவிர ரசிகர்கள், அண்ணனின் அந்த ஆற்றல் மிகுந்த பேச்சால் ஈர்க்கப்பட்டு அவருக்கு ரசிகர்களாக மாறினவங்க. இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட விஜயின் வெறித்தனமான ரசிகர்கள் மாதிரி தான். எந்த சூழ்நிலையிலையும் நொன்னனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நொன்னை என்ன குட்டிக்காரனை அடித்தாலும் அதுக்கு முட்டு தான் கொடுப்பாங்களே தவிர அண்ணன் மேலே நாக்கை போட்டு பல்ல போட்டெல்லாம் எதையும் பேச மாட்டாங்க. நொன்னனை குறை சொல்ல மாட்டாங்க. எந்த காலத்துலையும் நொன்னனை விட்டு போகவே மாட்டாங்க. இவங்க ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் இருக்குது, அதுதான் இன்னைக்கு நொன்னனுக்கு ஆபத்தா மாறி நிற்கிற ஒரு கூட்டம். அது யாருன்னா, நொன்னை திமுகவை எதிர்க்கிறாருங்கிறதுக்காகவே நொன்னனுக்கு ரசிகர்களானவங்க. அதாவது இன்னைக்கு தேதிக்கு திமுகவை திட்டுறதுக்கு நொன்னன் விட்டா சரியான ஆள் கிடையாதுப்பா அப்படிங்கிற அடிப்படையில் நொன்னனின் ஆதரவாளர்களாக மாறின ஒரு கூட்டம்ங்கிறது அங்கே இருக்க தான் செய்யுது. இது கணிசமான அளவில் இருக்குது. கிட்டத்தட்ட சீமான் தம்பிகள்ல ஒரு பிப்டி பர்சன்ட் இவங்களா இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்கள கணிசமான ஆட்கள் விஜய் ரசிகர்களாக இருந்திருக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்க தான் இப்போ குட்டையை குழப்புறாங்க. நீ எதுக்கு திமுகவை திட்டுறதை விட்டுட்டு எங்க நொன்ன விஜயை திட்டுற, உனக்கு என்ன கேடு வந்தது? உன்னுடைய பிரதான எதிரிங்கிறது திமுகவா இல்லை எங்க நொன்ன விஜயா? எதுக்கு நீ சம்மந்தம் இல்லாமல் இங்க வர்ற? அப்ப நீ அவங்களோட அடியாளா? அவங்ககிட்ட எதுவும் கலெக்ஷனை கலெக்ஷனை போட்டியா, என்ன கணக்கு அப்படின்னு அவங்க கேள்வி கேட்க அதை கணிசமான தம்பிகள் நம்ப நொன்னனுக்கு ஒரு மாதிரி பதட்டமாகுது. அரசியலுக்கே ஆப்பா முடிஞ்சிருமோ, வேட்டா முடிஞ்சிருமோன்னு நொன்னனும் தம்பிகளும் வல்லச்சு வளைச்சு அதுக்கு பதில் சொல்றாங்க. நொன்னன் திமுக எதிர்ப்புல பின்வாங்குறாரு, விஜய் எதிர்ப்புல தான் வலுவா இருக்கிறாருன்னு நம்பி கணிசமான தம்பிகள் ஆல்ரெடி வெளியே போயிட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே அந்த பக்கம் பெரிய பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டு இருக்குது. முன்னாள் தம்பிகளுக்கு இன்னாள் தம்பிகளுக்கு வலுவான சண்டைகள்லாம் போயிட்டு இருக்குது சோசியல் மீடியாக்கள்ல, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதுதான் சீமானோட அரசியலுக்கு இப்ப நெருக்கடியா மாறி இருக்குது.
இதை சரி கட்டுறதுக்கு தான் நொன்ன அந்த பக்கம் பல குரலி வித்தைகளை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த பக்கம் முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஓயாத அவங்களோட டிஸ்கஷன் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி சினிமாவில் விஜய்க்கு போட்டி நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அஜித், ரஜினி, சிவகார்த்திகேயன், தனுஷ், இந்த மாதிரி நடிகர்களின் ரசிகர்களை தாம் பக்கம் இழுக்கிறதுக்காக அந்த பக்கம் ஒரு படம் விடாம ப்ரொமோஷனுக்கு போயிட்டு இருக்கிறாரு. அங்க சில பல குரலி வித்தைகளை காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் நொன்னனுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஏற்கனவே இருக்கிற எட்டாவது நிலைக்குமா இல்லை நாலு மூணுன்னு நக்கிட்டு போகுமா நமக்கு தெரியாது. ஆனா அண்ணா அதை சரியற்ற முயற்சியில் இருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. எது எப்படி இருந்தாலும் கத்தி எடுத்தவன் கத்தியாலேயே சாவாங்கிற மாதிரி திமுகவை எதிர்த்த நொன்னனுக்கு திமுகவாலேயே ஒரு அழிவுன்னா அது நமக்கு பேரானந்தமான ஒரு விஷயம்தான். நடக்குமா? நடக்கணும், நடக்கும்னு நம்புவான். ஏன்னா சீமானின் வீழ்ச்சி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான மகிழ்ச்சி. சீமானின் வீழ்ச்சி தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை. நடக்கணும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.